தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலான்னு தேவையான பொருளை பார்க்கலாம் மக்களே. ஹாய் மக்களே, தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறோம். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, பூண்டு க தட்டி வச்சுது அஞ்சாறு பல், வரமிளகா ஏழு எட்டு வரமிளகா, புள்ள கொத்தமல்லி ஒரு தக்காளி பழம், கடுகு உளுத்தம் பருப்பு, எண்ணெய், பெருங்காயம், மஞ்சத்தூள், தண்ணி முந்நூறு கிராம், தேங்காய் பால் அறுநூறு கிராம், கல்லுப்பு. தண்ணியில் தக்காளி பழத்தை கரைச்சி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிக்கிச்சு. தேவையான எண்ணெய் விடணும். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். இப்போ மிளகு, சீரகம், வரமிளகாய், பூண்டு தட்டி வச்ச பூண்டை போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க புளி தண்ணியை விடணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ புளித்தண்ணி நல்லா கொதிச்சுக்கிச்சு. இப்போ தேங்காய் பால் விடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் விட்டது கொதிக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் வச்சுட்டு கலந்து வச்சுட்டு நிறுத்திக்கணும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு கலந்துக்கலாம். சைடிஷ்ஷு சிக்கன் வறுவலும் உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.